வணக்கம் மக்களே. இன்னை நாங்க இன்னை நாங்க எங்க வந்திருக்கிறோம்னு சொன்னா தனங்கிளப்பு வயலுக்கு வந்திருக்கிறோம்.
வணக்கம் மக்களே.
பாஞ்சுதான், ஆனா இப்ப இன்றைக்கு பெருசா காணல. ஆனா இதுல வெள்ளம் பாயுதாண்டு தான்,
ஆ வடிஞ்சிட்டு. ஆனா வயல் எல்லாம் பாருங்க ஓகே தான் இருக்கு ஓரளவு.
ஆனா வெள்ளம் தான் சொன்னவ இங்கால இல்லாம. ஆனா
ஆ வெள்ளம் பாஞ்சது தான். ஆனா இப்ப பஸ் எல்லாம் வடிஞ்சிட்டு போலடா.
ஆனா அங்க அங்காளி சைட் காட்டுங்க. அங்காளி சைட் வந்து வெள்ளம் நிக்குது.
இங்க பாருங்க.
நெல் எல்லாம் அப்படியே மூழ்கி தான் இருக்குது. ஆனா கொஞ்சம் அரவாசியோட மூழ்கி இருக்குது. என்ன இங்காளி சைட்ல பெருசான வெள்ளம் இல்லை, அங்காளி சைட்ல வெள்ளம் தான் ஃபுல்லா.
ம்
வயலின் அழகு எப்படி இருக்குது எல்லாரும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. தனங்கிளப்பு எங்கட சாவச்சேரி தனங்கிளப்பு வயல் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சாவச்சேரியில தனங்கிளப்பு வயலே ஒரு தனி அழகு என்ன வீசு.
ம்
நாங்கள் அங்கால மன்னார் நாவக்குழி ரோட் மட்டும் போய் பார்க்க போறோம், என்ன மாதிரி வயல் இருக்குன்னு சொல்லி. எங்களோட நீங்களும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க உங்களுக்கு காட்டுறோம். என்ன
வாங்க அங்கால ரோட்டு போ.
இல்ல வயல் தான், வயல் தானே.
பள்ளம் போலடா.
நான் பள்ளம் இந்த இடத்துல விதைக்கலையோ இல்ல ஃபுல்லா இதாகிட்டான்னு தெரியல. தண்ணி தான் இங்க விதைச்சிருக்குது, ஆனா வெள்ளம் இங்கால இல்ல.
ஆனா இங்காலே தண்ணி வயலுக்குள்ள இருக்குதான். ஆனா இப்ப பாதிப்பு இல்லை. என்ன
தனங்கிளப்பில இந்த சந்தி கிட்ட இருக்கிற வயல்கள் எல்லாம் மூழ்கி தான் இருக்குது. அங்கால ஓகே, அங்கால சாவச்சேரி பக்கமா ஓகேயா இருக்குது. ஆனா இதெல்லாம் இங்க பாருங்க, எல்லாம் எல்லாம் மூழ்கிட்டுதுங்க. இதுல எல்லாம் பயிரே காணையில, நெல் ஒன்றையும் காணையில.
வயல் இஞ்சால நல்லா இருக்குது. இனி வெள்ளம் வரக்கூடாது.
ஓ எல்லாரும் கடவுளை
வீடியோ பாக்குற எல்லாருமே கடவுள் உண்மையாரு வேண்டிக் கொள்ளுங்க, இனி வெள்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லி.
உம் பாவம் பிறகு
ஏண்டா இந்த உலகத்துல இப்ப எல்லார்ட்ட விவசாயத்துல வாழ்க்கை நடக்கிறேன்னு சொன்னா வயலை நம்பித்தான் கூடுதலா.
உம் இங்க இது தண்ணி
அது பாதிப்புள்ளா என்னன்னு சொன்னா இவ்வளவு பேர் வாழ்க்கை பாதிப்பு.
உண்மைதான். ஆனா இங்க இவ்விடமெல்லாம் தண்ணியா இருக்கு.
கணக்குல போட்ட பாருங்க.
நாங்க இங்க கிட்ட சந்திக்கு வந்துட்டோம்.
நிறைய பேர் வீடியோ பார்க்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ற இல்ல எல்லாரும் எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. நாங்க இப்படி இடங்களை வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்றோம். எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நம்புறோம். பார்க்காத ஆட்கள் இப்போ வெளிநாட்டுல இருக்கிற உறவுகள், மற்றது இப்போ வந்து தனங்கிளப்பு வயல் இப்போ எப்படி இருக்குன்ட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுற எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. சரிதானே வீசு? முடிச்சுக்கொள்ளாமோ வீடியோவை?
ஓ வீடியோ முடிச்சு கொள்ளலாம்.
ஓகே, நன்றி.
இனி ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
இனி ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.